கிருஷ்ணர் அஸ்தினாபுரத்துக்கு முதன் முதலா வந்தாரு. அவர் ரொம்ப பெரிய ஆளுங்கிறதுனால அவரை நம்ம வீட்டுல தங்க வச்சு பெரிய விருந்து வச்சு உபசரிக்கணும்னு ராஜ குடும்பத்துல நினைச்சாங்க. கிருஷ்ணா, நான் அஸ்தினாபுரத்து ராஜா, நீ என் வீட்டுல தங்கணும்னு துரியோதனன் கூப்பிட்டாரு. கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே நழுவிட்டாரு. கண்ணா, நான் ராஜரிஷி, நீ எங்க வீட்டுல தங்குறது தான் முறைன்னு பீஷ்மர் கூப்பிட்டாரு. அங்கேயும் நழுவிட்டாரு கிருஷ்ணர். பரமாத்மா, நான் பிராமணன், நீ எங்க வீட்டுக்கு வந்து கௌரவிப்பதுதான் முறைன்னு துரோணர் கேட்டாரு. அங்கேயும் கிருஷ்ணர் நழுவ, அதுக்கடுத்து அஸ்வத்தாமர் அவரை புடிச்சுக்கிட்டு, நான் பிராமண குலத்துல பிறந்தாலும் சத்திரியனையும் மிஞ்சும் பராக்கிரமம் புரிந்தியவன், என் வீட்டுக்கு வந்தாகணும்னு கிருஷ்ணரை கூப்பிட்டாரு. அங்க இருந்து கிருஷ்ணர் நழுவிட்டாரு. ஒரு வேலைக்காரியோட மகன், அதாவது விதுரன், அங்க வந்து கிருஷ்ணா நான் வெளில போறேன், இந்தா உன் வீட்டு சாவி, உள்ள போய் என்ன இருக்கோ அதை எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோன்னு சொன்னார். கிருஷ்ணரும் சந்தோஷமா சாவியை வாங்கிட்டு அங்க இருக்கிறத யூஸ் பண்ணிக்கிட்டார். அதாவது பகவான் நான் என் இப்படின்னு முதன்மைப்படுத்தியவர் வீட்டுக்கு போகல, உன் வீட்டு சாவின்னு உரிமையோடு பாசத்தோடு பொழிஞ்சவன் கிட்டக்க தான் போனாரு. அப்போ பகவான் யார் வீட்டுக்கு வருவாரு? நீங்களே யோசிச்சுக்கோங்க.